Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். aavani matham ரிஷபராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். பொதுவாங்க ரிஷபராசிக்கு வந்து இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கிறார், ஜென்மத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதாவது நம்ம ராசி மேலேயே உட்காந்துருக்கிறார். இதை வந்து பதினொன்றில் இருக்கிற குரு ராகு நமக்கு ஆதாயத்தை தான் செய்கிறார். ஏன்னா பதினொன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும் நமக்கு ஆதாயம் செய்யுங்க. அப்படி பார்க்கும்போது பதினொன்றில் ராகு இருக்கிறார். ராகு இருந்து இந்த ரெண்டு கிரகத்தையும் செவ்வாயும் குருவும் தனது மூணாம் பார்வையில் பார்க்கறதுனால நமக்கு வந்து நன்மைகள் தான் நடக்கும். ஆனால் ஜென்ம குருங்கிறது பொருள் அழிவுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஆறு எட்டுக்கு தான் செவ்வாய் நகர்றார், நம்ம மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் இந்த ராகு பார்ப்பதனால நமக்கு வந்து பொருள் அழிவுன்னு சொல்கிறது இந்த ஜென்ம குரு. அப்போ பாருங்கள், நம்ம ஏழுக்குடைய செவ்வாய் இல்லைங்களா, நம்ம ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்குடைய செவ்வாய் நம்ம ராசியில் உட்காந்துருக்கிறதுனால செலவுகள் விரயங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருங்க. இந்த ஜென்ம குருவும் அதை நமக்கு உடந்தையாக இருக்கிறார். ஆகையினால் வாகனம் வாங்க விற்க இந்த மாதிரி எண்ணங்கள் தோணும். இருக்கிறத ஏதாவது விற்கிறதுக்கு யோஜனை வந்துக்கிட்டே இருக்குங்க. சும்மா இருக்க மாட்டாமல் அதை விற்கலாமா இதை விற்கலாமா அதை வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் இந்த ஜென்ம குரு. இப்போ ராகு வேறு அதை பார்த்துருக்கிறார். ஆகையினால் இப்போ பொதுவாக நம்மள்கிட்ட இருக்கிற பொருள் பொன் பொருள் நம்மளை இழப்புறதுக்கு இழக்கக்கூடியதுக்கு தான் யோஜனைகள் வரும். அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஆறு எட்டுக்கு மேலே அலர்ஜி உபாதை, வாகன உபாதை, சிறு சில இடைஞ்சல்கள், அதிக செலவுகளும் ஏற்படுங்க. ராசி அதிபதி வேற சுக்கிரன் நீச்சமாகிறார், கேதோடு சேர்றார் இந்த மாதம். அப்போ நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்கள், அலர்ஜி உபாதை ஏற்படும். பொதுவாக பாருங்கள், கண்கள், பல், பற்கள் இந்த மாதிரி சிறு சிறு உபாதை அலர்ஜி ஏற்படுங்க. நிதானமாக பேசணுங்க, கோபத்தை தவிருங்க. யோசனைகள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் நம்மளுக்கு விற்கிறதுக்கே யோஜனை வருங்க. ஏதாவது இழப்புகள் நடக்கிறதுக்கு தான் யோஜனை வரும். செயின் போட்டிருந்தால் செயின் அறுந்து விழுந்துடும். அதை கடைக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா பவுன் போட்டால் தான் அந்த செயினை திருப்பி ரீ பண்ண முடியும். ஆகையினால் தங்க வகையில், பொன் வகையில், மண் வகையில், மன வகையில் நம்மளை விட்டு போகக்கூடிய ஒரு நேரம். இந்த குரு அடுத்தாப்புல மிதுனத்துக்கு போன பிறகு நமக்கு பல நன்மைகளை நடத்துவாருங்க. நமக்கு பத்தில் இருக்கிற சனியும் நமக்கு இப்போ அதுக்கு கூடுதலாக நமக்கு யோகத்தை செய்கிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு குரு போன உடனே நமக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனம், திருமணம், சுப காரியங்கள் அனைத்தும் நமக்கு நடத்தி வைப்பாருங்க. அதனால் ரிஷபராசிக்காரவங்க இந்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருங்க. அதில் இந்த மாதத்தில் இருபத்தி ஆறு எட்டு வரைக்கும் பொறுமையாக கையாளுங்க. பொதுவாக பாருங்கள், ஈஸியாக இந்த மாதம் நஷ்டமாக விற்கிறதுக்கு உள்ள வேலை. ஏன்னா இது வந்து நல்ல மாதம் ஆவணி மாதம்னு சொல்லி எல்லாத்தையும் நம்மள்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு. இதெல்லாம் யோஜனை பண்ணி பொறுமையாக இந்த மாதத்தை தள்ளுங்க. ஏன்னா சனி பார்க்குறார், குரு நமக்கு ஜென்ம குரு இருக்கிறார், பொருளை இழக்க வைப்பார். அவசரப்பட்டு எந்த காரியம் செய்தாலும் நஷ்டத்தை ஏற்படும். ரிஷபராசிக்கு ஜாக்கிரதையாக சூதகமாக நடந்துக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள், பதினொன்றில் இருக்கிற ராகு தேவைக்கு ஏற்பட்ட கஷ்டம் வராமல் தேவைக்கு வ ஏற்படுற உள்ள வருமானம் தான் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா பத்தில் சனி வேறு தொழில் ஆட்சியாக இருக்கிறார். நமக்கு வந்து தொழில் வருமானம் இதெல்லாம் பவராக இருக்குங்க. நமக்கு ரிஷபராசிக்கு அப்படி யோ யோகங்க. பத் அதாவது பத்தும் பதினொன்றும் நமக்கு அபரிதமான யோகம் செய்யும். இப்போ பத்தில் சனி ஆட்சியில் இருக்கிறாரு. பத்தில் சனி வந்து நமக்கு தொழில் உத்தியோகம் இதில் நல்ல பவர் கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தாப்புல இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் பிறகு லாபத்துக்கு வர்றாருங்க பதினொன்றில் சனி. அப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு ஒரு பொற்காலம். அடுத்தபடியாக பாருங்கள், சனியும் குருவும் ரெண்டு கிரகங்களும் நமக்கு எக்கச்சக்க செலவு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால் எதடா விற்கலாங்கிற எண்ணங்கள் அடிக்கடி வரும். ஆகையினால் விற்கிறது தான் நடக்கும் முடிஞ்சு வாங்கிறதுக்கு வராது. குரு பயிற்சி ஆனால் தான் வாங்க முடியும். இப்போ எந்த பொருள் விற்றாலும் நஷ்டத்துக்கு தான் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் விற்கிறத விற்பனையை தள்ளி போடுங்க, தள்ளி போடுங்க. மற்றபடி ரிஷபராசிக்கு அதிகமான செலவுகள் வரக்கூடிய நல்ல செலவு தாங்க. ஏன்னா சுப செலவு தான் நடக்கும். ஏன்னா நமக்கு ராகு வந்து பெரிய நஷ்டத்தை கொடுத்துட மாட்டார். ஏன்னா நம்ம புத்திஸ்தானம் புத்திரஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறாரு. பிள்ளைங்க வகையில் சுப காரியம் சுப செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நமக்கு ரிஷப ராசிக்காரவங்களுக்கு திருமணம் நடக்காது. அதே ரிஷப ராசிக்கு பிள்ளைங்க இருக்குன்னா புத்திர வகையில் செலவு பண்ணுறதுக்கு, இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு, நல்ல செலவுகள் பண்ணுறதுக்கு, சுப செலவு பண்ணுறதுக்கு இப்போ நேரம் கிடைக்கிதுங்க. அதுக்கு மாதிரி செலவு வரும். அதாவது நம்மள்ட்ட ரிஷ ரிஷப ராசியில் போய் குரு உட்காந்துருந்தா நம்மகிட்ட இருக்க பொண்ணு போகணும், பொருள் போகணும். அப்போ நம்ம கல்யாண வயசில் இருக்க பெண்கள் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், இந்த வருஷத்தில் இந்த குரு கல்யாணத்தை நடத்தி கொடுக்கும். பொண்ணும் அனுப்பிச்சி வைக்கலாம், பொருளையும் அனுப்பிச்சி வைக்கலாம். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை சொல்லும். பதினேழாம் தேதி சந்திராஷ்டமம், பதினெட்டு தொழில் உத்தியோகத்தில் சிறப்பு, பத்தொன்பதாம் தேதி வரவு மகிழ்ச்சி, இருபதாம் தேதி டென்ஷன், கோபம் வருங்க. கோவப்படாதீங்க, கோவப்பட்டால் காரியம் கெட்டு போயிடும். ஒரு மனிதனுக்கு கோபம் தாங்க எதிரி. நமக்கு கஷ்டம் வரணும்னு வந்தாவே முதல்ல வர்றது கோபம்தான். அந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டு மௌனம் சாதித்தோம்னா நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிச்சுக்கலாம். அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மகிழ்ச்சி, வரவு, சந்தோஷம். அடுத்தது பாருங்கள், இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி அதிகமான செலவு, விரயங்கள். அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஆறு தடங்கள், தாமதம். இருபத்தி ஏழும் டென்ஷனுங்க, கோபம் வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது தேவையில்லாத எண்ணங்கள் நெகட்டிவாக வரும், அன்றைக்கி மன உளைச்சல் ஏற்படும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்றாந்தேதி செப்டம்பர் ஒன்று வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். ரெண்டு, ரெண்டு ஒம்பது, மூணு ஒம்பது வீடு, வாகன வகையில், தாய் வகையில் செலவு நடக்குங்க. நாலு, அஞ்சு, ஆறு வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். சிறு உடம்புல அலர்ஜி உபாதை ஏற்படும். ஏழாந்தேதி டென்ஷன், கோபம். எட்டு, ஒம்பது, பத்து வெட்டி அலைச்சல், வெயின் வேலை, வெட்டி பிரயாணம். பதினொன்று தடங்கள், தாமதம். பன்னெண்டு, பதிமூணு சந்திராஷ்டமம், உஷாராக இருந்துக்கங்க. ரெண்டு நாள் சந்திராஷ்டமத்தை சேர்ந்தது மறுநாள் பதினாலாம் தேதி பாருங்கள், ரொம்ப டென்ஷனாக இருப்போம். அன்றைக்கி டென்ஷனான நாள். அடுத்தபடியாக பாருங்கள், பதினஞ்சாந்தேதி செலவாயிட்டங்க. உடல் நலத்தில் அக்கறை எடுங்க. ஏதாவது புதுசாக எதுவும் சாப்பிடாதீங்க. ஃபுட் அலர்ஜி பண்ணிடும், ட்ரக் அலர்ஜி பண்ணும். அலர்ஜி ஏன்னா பதினஞ்சாந்தேதி சுக்கிரன் போய் நீச்சமாகிறார் தமிழ் தேதிக்கு. ஆகையினால் நம்ம ராசி அதிபதி சுக்கிரன் அவர் போய் நீச்சமாகி கேதுவோட சேர்ந்துருக்கிறதுனால அலர்ஜி சம்பந்தமான உபாதைகள் கொடுக்கும். நமக்கு பற் சுக்கிரன் வந்து கேதோட சேர்ந்துருக்கிறாரு. அதனால் முகத்தில், பல் பற்களில், கண்ணில் இந்த மாதிரி சிறு சிறு அலர்ஜி உபாதை வரும். ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. அடுத்தது பதினாறு வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். வணக்கம்.